வணக்கம். நான் எதிர்பார்க்கவே இல்லை நான் தான் ஃபஸ்ட்டு பேசுவேன்னு. ஸோ இந்த thanks giving மீட்டுக்கு வந்து இந்த நாளுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஒரு பயங்கரமாக கஷ்டப்பட்டோம். ஸோ எல்லா படம் மாதிரியே தான் கஷ்டப்பட்டோன்றதான். பட் ஸ்டில் நெல்சனோட நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ட்ராவல் பண்ணுறேன். ஒரு நாள் கூத்துலேருந்து அவரோட இது 4வது படம் நானும் அவர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு படமும் வந்து இந்த படம் வந்து ஒரு பெருசாக சக்ஸஸ் ஆகாமல் கமர்ஷியல் சக்ஸஸ் வேணும், ஒரு பெரிய ஒரு ஒரு செலிப்ரேட்டாக எல்லாரும் பண்ணணும், பட்டி தொட்டி இல்லாமல் இந்த படம் இறங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படமும் நாங்கள் வந்து எதிர்பார்ப்போம். பட் ஸ்டில் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், நல்ல நல்ல பேர் கிடைக்கும். பட் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய ஒரு இது வந்து dna மூலமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த படம் கமிட் ஆகும்போது எனக்கும் எங்கள் நெல்சன் வந்து ஒரு டீமேவே தான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபர் பார்த்தீங்கனாலும் சரி, music director, art director, co director எல்லாமே ஒரு டீமாக தான் நாங்கள் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணோம். ஸோ எப்படின்னா இந்த படத்தோட சக்ஸஸ் எங்களுக்கு எவ்வளோ பெரிய முக்கியம்னா, இதுக்காக தான் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது அவ்வளோ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணோம். நான் இந்த படம் கமிட் ஆகும்போது ஒரு 6-7 ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இந்த படத்தோட அவுட்புட் எனக்கு இப்படி தான் வரும்னு தெரியும். ஸோ என்னால் முடியலனாலும் நைட்டு 3:30க்கு வந்து எடிட்டிங் முடிச்சுட்டு திருப்பி மார்னிங் 7-7:30க்கு இந்த படத்துக்கு எடிட்டிங் போவேன். ஸோ ரொம்ப டயரிங் ப்ராசஸாக இருந்தாலும் பட் எனக்கு வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் இந்த மாதிரி ஒரு நாள் நடக்கும்னு நல்லா தெரியும். ஏன்னா இந்த படத்தோட கோர் எமோஷன்ஸ் வந்து கதை சொல்லும் போதே இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் வரும்னு தெரியும். பட் இவ்வளோ பெருசாக எல்லா இடத்துலையும் நாங்கள் எதிர்பார்த்தது இதுதான். இது நடந்ததுக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இதில் நடித்த எல்லாருமே அதர்வாகட்டும், நிமிஷாகட்டும், மற்ற நான் ஆடியோ லான்ச் சொன்ன மாதிரி பாலசக்தி சார் ஆகட்டும், போஸ் சார், சுப்பிரமணிய சிவா எல்லாருமே வந்து அவங்களை கேரக்டர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸ் வரும்போது நமக்கு எப்படி ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் தெரியும்னா, ஒரு படத்தோட சக்ஸஸ் வந்து படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து நிறைய ஃபோன்ஸ் வரும், நிறைய அப்ரிசியேஷன்ஸ் வரும். ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலையும் நிறைய பேர் நம்மளை டேக் பண்ணி போடும்போது நமக்கு இந்த மொமெண்ட்டுக்காக நம்ம காத்துட்டு இருந்தோன்ற சந்தோஷம் இருந்தது. ஸோ நான் வெரி ஹாப்பி. எங்கள் டீமாக இந்த 4வது தடவை ஒன்றா ஒர்க் பண்ணி திருப்பி ஜெயிச்சிருக்கோன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ண உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you.
வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி, ஆக்சுவலாக எனக்கு அன்றைக்கி மைண்ட் பிளாக் ஆகிடுச்சு. ஏன்னா இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஒரு 20 வருஷ ஜேர்னியோட ஒரு தொடர்ச்சி இது. ஸோ இன்னைக்கு ஓரளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரெண்டாவது, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் அந்த ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த அந்த வரவேற்பில் தான் இந்த படம் வந்து நல்லா பிக்கப் ஆச்சு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. நீங்கள் வேற நான் வேற இல்லை. 15 வருஷம் ஜேர்னலிஸ்ட்டாக நான் புதிய தலைமுறை ஆனந்த விகடனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது அங்கேருந்து உங்கள் அந்த சீட்லேருந்து தான் நான் இந்த சீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. அந்த 15 வருட இந்த ஜேர்னலிஸ்ட் ஒர்க்கு தான் வந்து இந்த படத்துக்கு வந்து எழுத எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அது ஒரு ஒரு இந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே உண்மையான விஷயங்களை வச்சு தான் நாங்கள் எழுதணும்.
ஒரு என்னோட குருநாதர் வந்து எப்பவும் சொல்லுவார், புனைவுல வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ உண்மை இருக்கோ அந்த அளவுக்கு அது வெற்றி பெறும் அப்படின்னு. இந்த புனைவுல 90% உண்மை இருக்கு, ஒரு 10% தான் இதுல வந்து புனைவு அப்படிங்கிறதே இருக்கும். எல்லாருமே என்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் உண்மையா, நிஜமாவே இந்த மாதிரிலாம் நடக்குமா, குழந்தைய கடத்தி கொண்டு போய் பணக்காரங்களுக்கு விற்பாங்களா அப்படின்னு. நேத்து சேலத்துல ஒரு 6 பேர் கொண்ட ஒரு நெட்வொர்க்கை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து கடத்தி, பச்சை குழந்தைங்களை கடத்தி பணக்காரங்களுக்கு விற்கக்கூடிய ஒரு இவங்களை வந்து நேற்று கடத்தியிருக்காங்க. அதுதான் நம்ம படத்துல நம்ம காட்டப்பட்ட அந்த விஷயத்துக்கான அந்த உண்மை அப்படிங்கிறது தான். ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமுமே அந்த பாட்டி வந்து இன்னைக்கு எல்லாராலையும் கொண்டாடப்படுறாங்க. அந்த சாத்தூர் விஜயலட்சுமி அப்படிங்கிற அந்த நடிகை வந்து அவங்க அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. அந்த கேரக்டர் வந்து ஒரு ரியல் லைஃப் கேரக்டர். அவங்க ரியல் லைஃப் கேரக்டர்னா கடத்துறவங்க கிடையாது. நான் வந்து சினிமாவில் முதல்ல ஒரு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரேக்கு, எனக்கு அடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கல, எனக்கு கிடைச்ச அனுபவங்களும் சரியில்லைன்னு நான் விட்டுட்டு வெளியேறிட்டேன். சினிமாவே வேண்டாம், இனிமேல் சினிமாவே வேலைக்காகாதுன்னு நான் வேலைக்கு போயிட்டேன் திரும்பியும். அங்கே நான் வந்து சந்தித்த ஒரு அம்மா வந்து டெய்லியும் எங்கள் ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க, முறுக்கு, சீடை, அதிரசம் அப்படின்னு கொண்டு வருவாங்க. அந்த கேரக்டரை மனசில் வச்சு தான் நான் அந்த கேரக்டரையே நாங்கள் உருவாக்கணும். அப்போ அந்த உண்மையான ஒரு கேரக்டர் வந்து ஸ்க்ரீனில் வரும்போது ஆடியன்ஸ் வந்து டக்குன்னு அதை வந்து எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் அது கூட இதை ஆட் பண்ணோம்னா எக்மோர் ஹாஸ்பிட்டல்லையும் கோசா ஹாஸ்பிட்டல்லையும் தொடர்ச்சியாக கட்டப்பையில தான் வந்து குழந்தைங்களை வந்து கடத்துவாங்க அப்படின்னு நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். அந்த ரிப்போர்ட் அடிப்படையில தான் அந்த கேரக்டரை வந்து நாங்கள் உருவாக்கணும். அப்புறம் அண்ணன் போஸ் வெங்கட் இருக்காரு, அவரோட கேரக்டர் வந்து ஒரு இடத்துல விசாரணை பண்ணுவாங்க. விசாரணை பண்ணும்போது அவரோட ஃபேமிலியை வச்சு பேசுவாங்க. அது வந்து ஆட்டோ சங்கரோட மரண வாக்குமூலம் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அதுல வந்து ஆட்டோ சங்கர் சொல்லியிருப்பாரு. அவரை வந்து அவர்கிட்ட இருந்து உண்மையை வாங்குறதுக்கு அவங்க போலீஸ் வந்து அந்த தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்க ஃபேமிலி வந்து பக்கத்து ரூம்ல வச்சுட்டு இவங்க வந்து பேசுவாங்க. பேசும்போது அவர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவார். இந்த மாதிரி இந்த படத்தோட எவ்ரி டீட்டெயில் வந்து ஒரு உண்மை சம்பவத்தோட தொடர்ச்சியா தான் இதுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு தான் அதனாலதான் இது வந்து ஆடியன்ஸ் வந்து டக்குன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அன்றாட வாழ்க்கையில தினம் தினம் பார்க்கக்கூடிய மனுஷங்க, தினம் தினம் பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் நம்ம படமா எடுத்திருக்கோம். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாக்கு வந்து கதை இல்லை கதை இல்லைன்றாங்க. நம்மள மாதிரி ஜேர்னலிஸ்ட் கிட்ட லட்சக்கணக்கான கதைகள் இருக்கு. ஜேர்னலிஸ்ட்டை வந்து நீங்க பயன்படுத்தும் போது அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அவ்வளோ கதைகளும் அவ்வளோ டீட்டெயிலும் வரும். தமிழ் சினிமா இயக்குநர்கள் கிட்ட நான் அதை தான் வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்க என்ன யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்ல ரைட்டர்ஸ் எக்கச்சக்கமா இருக்காங்க, நல்ல ஜேர்னலிஸ்ட் எக்கச்சக்கமா இருக்காங்க. அவங்கள உங்க படத்துல நீங்க பயன்படுத்தும் போது நிச்சயமா உங்க படத்துக்கு வந்து இன்னும் கூடுதலான ஒரு மதிப்பும் நம்பகத்தன்மையும் உண்மைத்தன்மையும் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
டிஎன்ஏ வந்துட்டு ஒரு பெருசாக வெளியில் வந்து நிற்கிது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இப்போ இதே உங்களை வச்சு ஒரு ஒரு பிரம்மாண்ட ஒரு ஆடியோ ரிலீஸாக இருக்கட்டும், நியூஸ் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அது என்ன பண்ணாலும் உங்ககிட்ட ஒரு நியாயம் இருக்குல்ல, இந்த படம் நல்ல படம் அப்படின்ட்டு அந்த நியாயம் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு முதல்ல நன்றி. ஒரு ஒரு விமர்சனம் நம்ம காதில் கேட்போம், அந்த படம் நல்லா இல்லைன்றது கூட வரும். ஒரு சாராருக்கு பிடிக்கலாம், ஒரு சாராருக்கு பிடிக்காம போயிடலாம். ஆனால் நல்லாவே தெரியும் அந்த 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 படம் அதுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். அந்த மாதிரி குழப்பத்தில் ஆடியன்ஸ் இருக்கும்போது அவங்கள தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு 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 ஆயுதமாக யார் இருக்கிறாங்கன்னா ப்ரெஸ் அண்ட் மீடியா. அந்த ஆயுதத்தினால தான் இன்னைக்கு இந்த மீட், thanks giving மீட்டே நடக்குது. திரும்ப திரும்ப உங்களுக்கு நன்றி. என்ன நடிக்க வச்சதுக்கு ப்ரொடியூசருக்கு, என் தம்பி டைரக்டருக்கு, நிச்சயமாக ஒரு அசிஸ்டன்ட் தான் சொல்லியிருப்பானே, இதை போசனை பண்ணால் நல்லா இருக்கும்னே. ஏய் ஜெயராமன் வெங்கடேசனுக்கும் நெல்சன் வெங்கடேசனுக்கும் உள்ள உறவுன்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால கிடைச்சிருக்கு, அதுக்கு நன்றி. அதே மாதிரி என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேமராமேன் பார்த்திபன் சார் எல்லாருக்கும் நன்றி. அம்பேத்குமார் சார் என்னுடைய சிறந்த நண்பர், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு திரைப்படம் சமீபத்தில் ஒரு தியேட்டரில் ரிலீஸ் ஆகிட்டு உடனே நம்ம ஃபோன் பண்ணுவோம். நெல்சனுக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரு இயக்குனருடைய அந்த பிரசவ வழி, என்ன நெல்சன் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, இல்லைண்ணா என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்ன நடக்குதுன்னு தெரில, ஒரு ஈவினிங் வரைக்கும் ஒரு தொண்டைக்கு நெஞ்சுக்கு ஒரு உருண்டை ஓடிக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் எப்போ சரியாகும்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை இல்லை, நேற்று ப்ரெஸ் மீட்டில் படம் பார்த்தவங்க எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாருமே படம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்ல படமாக இருக்குது, அதனால இந்த திரைப்படம் ஓடும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னப்போ, அப்படியா அப்படின்னு சொன்னா, அவன் அது வந்து ப்ரெஸ் கையில் தான் இருக்குது, அவங்க நிச்சயமாக நல்ல படம்னு எழுத ஆரம்பிச்சிட்டாவோ பேச ஆரம்பிச்சிட்டாவோ அந்த திரைப்படம் மிகப்பெரிய திரைப்படமாக மாறும், நம்புங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அது இரண்டாவது நாள் அது நடந்தது. அந்த வகையில் மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்றி.
நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆனால் எவ்வளோ நேரம் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ பொறுமை இருக்குது, எவ்வளோ தூரம் வந்து ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு பொறுமை இருக்குது அப்படின்னு தெரில. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாகவும் சுருக்கமாகவும் வாட்ச் பார்க்குறேங்க மணிகண்டன். ரொம்ப நன்றி. முதல்ல உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக சாப்பிட்றத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தமிழ் சினிமாவுடைய சூழலில் ஒரு படத்தினுடைய வெற்றி, அதற்கான ஒரு சூழல் அமையிறது அப்படிங்கிறது ஒரு இயக்குனர் நல்ல படம் எடுக்கிறதுனால மட்டும் கிடையாது. அந்த படம் வந்து சரியான ரிலீஸ் தேதி வரணும், அது அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அந்த படம் வந்து சரியான பப்ளிசிட்டி கிடைக்கணும், அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணணும், அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அப்புறம் போஸ்டர் ஓட்டுறதுலேருந்து ப்ரொமோஷன் பண்ணுற வரைக்கும் ஒரு படத்தினுடைய வெற்றி, அது ஒரு நல்ல படமா இல்லை நல்லா இல்லாத படமாங்கிறத தாண்டி ஒரு வெற்றியை தீர்மானிக்க பல விஷயங்கள் கை கூட வேண்டியிருக்கு, ஒன்று சேர வேண்டியிருக்கு, ஒத்துழைக்க வேண்டியிருக்கு, உழைப்பை போட வேண்டியிருக்கு.
பல நன்றி கடன்களால் மட்டும்தான் அந்த வெற்றியும் பூர்த்தி அடைகிற மாதிரியான சூழல் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மட்டும் இருக்க முடியாம இந்த படம் எப்படி போய் மக்களை சேரும், அதை போய் சேர வேண்டிய அந்த பாதை அந்த படத்திற்கு சுமூகமாக இருக்குமா இல்லை அது சேலஞ்சிங்கா இருக்குமா அப்படிங்கிற பதட்டத்தோட வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கடந்துட்டு இருக்கிற பல இயக்குநர்கள் சார்பாக உங்க எல்லாருக்கும் என்னுடைய முழு முழு நன்றி. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும், நீங்க இந்த DNA படத்துக்கு எங்க மேல காமிச்ச அன்புக்கும் இந்த படத்து மேல காமிச்ச அன்புக்கும் உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ரொம்ப thank you. கிட்டத்தட்ட இது 9 வருஷம் தாண்டி 10வது வருஷம் சினிமால. I don't feel very old. ஏன்னா சினிமாவுக்கு கொஞ்சம் வெளியில இருந்து தான் நான் சினிமாவை இயக்கியிருக்கேன். இந்த படம் என்ன சினிமாவை கொஞ்சம் உள்ள கூட்டிட்டு வந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன். எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இந்த படம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்த சில இதயங்கள், அவங்களுக்கு என்னுடைய முதல் நன்றிகளை நான் சொல்லணும். ஆனந்துக்கும் திவ்யாவுக்குமான கதை வந்து கிட்டத்தட்ட எனக்கு 2009-10 இருந்து என்கிட்ட அந்த கதை உள்ளுக்குள்ளே இருக்கு. இந்த ஆனந்தும் திவ்யாவும் பெயர் வேற வேற, பட் இதை நான் வந்து என் வாழ்க்கையில பார்த்த உண்மையான கதாபாத்திரங்கள். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு 20 பேர் இருக்கிற குடும்பத்துல ஒருத்தரை மட்டும் அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்காம அவங்களுக்கு தேவையான அன்பையும் அரவணைப்பையும் காமிக்காம அவர்களை வந்து ஒரு தனித்துவமாகவும் ஒரு அந்த அந்த குடும்பத்தினுடைய போக்கோட ஒன்று சேராத ஒரு ஆட்களாகவும் ட்ரீட் பண்ணும்போது அவங்க கோத்ரூ பண்ணக்கூடிய அந்த அந்த வழி இருக்குல்ல, ஒரு 20 பேர் இருக்கிற குடும்பத்துல எப்பவுமே ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ ஒரு டிஸ்கஷனோ இல்லை வந்து ஒரு முடிவோ இல்லை ஒரு ஊருக்கு போறோம்னா கூட அவனுக்கு விருப்பம் இருக்கான்னு கூட இல்லை அவளுக்கு விருப்பம் இருக்குமான்னு கூட கேட்காத மாதிரியான உயிர்கள் வந்து நிறைய சமூகத்துல இருக்கு. ஒரு குடும்பத்துல அவங்க ஒருத்தர் மட்டும் ஒட்டாம இருப்பாங்க. அப்படி நான் நிறைய கதாபாத்திரங்களை பார்த்திருக்கேன். அவங்களோட வழியை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். எங்க குடும்பத்திலே நான் பார்த்திருக்கிறேன், என்னோட நண்பர்கள் குடும்பத்துல பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் பார்த்த 2 கதாபாத்திரம் தான் ஆனந்தும் திவ்யாவும். அவங்க 2 பேருக்குலாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற டிஸ்கஷன்ல எனக்கு இந்த கதையே வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி தோணுச்சு. அந்த டிஸ்கஷன் என் முன்னாடி ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது, சரி நீங்க பண்ணலன்னா என்ன, அந்த கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், அவங்க 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு நான் அன்னைக்கு எடுத்த முடிவு கிட்டத்தட்ட 14-15 ஆண்டுகளுக்கு தாண்டி இப்படி டிஎன்ஏன்னு ஒரு படமா அதுல வந்து அந்த கை குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு கிரைம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாவும் உங்களை வந்து சேர்ந்தடைஞ்சிருக்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி, அதுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் எமோஷன், அதை தாங்கி பிடிக்கிற கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இன்னும் 10 வருஷம் கழிச்சு இந்த நான் கதையை எடுத்திருந்தாலும் அதற்கான வரவேற்பும் அன்பும் மக்களிடமிருந்தும் சரி உங்களிடமிருந்தும் சரி கிடைக்கும், கிடைச்சிருக்குங்கிற நம்பிக்கையை விதைச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் அடுத்த நன்றி. அந்த உண்மையான ஆனந்துக்கும் அந்த உண்மையான திவ்யாவுக்கும் இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க, ஆனா வேற வேற ஆட்களை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
அவங்களுக்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். ஆனந்துக்கும் திவ்யாவுக்கும் இந்த வெற்றி சமர்ப்பணம்.
வணக்கம். First of all, thank you so much, because എല്ലാ പടം റിലീസാകുമ്പോൾ ഒരു പേടി കാണും, റിലീസാവും ആൾക്കാർക്ക് ഇഷ്ടാവോ ഇല്ലയോ എന്ന്. പക്ഷേ ഇതിൻ്റെ പ്രിവ്യൂ ഷോ വെച്ചപ്പം അതിൻ്റെ റെസ്പോൺസ് കിട്ടിയപ്പോൾ ഞാൻ ആക്ച്വലി വീട്ടിൽ പോയിട്ടൊന്ന് ഉറങ്ങി. And actually I didn't sleep. Actually I was, എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റണില്ലായിരുന്നു. ഞാൻ 2 മണിക്ക് I called Nelson sir and I'm like, I am getting so many messages, എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല, I am so overwhelmed. So thank you so much for all the love. And ഇപ്പോൾ എല്ലാവരും പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ട്. So I would like to give that credit to my director, because I am a director's actor. എൻ്റെ എപ്പോഴും ഞാൻ പറയും, പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ടെങ്കിൽ it's because of my director. ആ ഗൈഡൻസും ദിവ്യ എന്നൊരു ക്യാരക്ടർ എന്താണെന്ന് എനിക്ക് പറഞ്ഞു തന്നില്ല. So thank you so much, Nelson sir. And Atharva, നമ്മൾ പറയും എല്ലാ പടത്തിനും നമുക്കൊരു ടേക്ക് അവേ കാണും. ചില പടത്തിൽ അത് ക്യാരക്ടർ ആയിരിക്കും, അല്ലെങ്കിൽ ആ ക്യാരക്ടർ പറയാൻ നോക്കുന്ന മെസ്സേജസ് ആയിരിക്കും. പക്ഷെ എനിക്ക് ഈ പടത്തിൽ രണ്ട് ടേക്ക് അവേ ഉണ്ട്, that's my director and Atharva. എനിക്ക് ഒരുപാട് ഞാൻ Enjoy ചെയ്തിട്ട് ഷൂട്ട് ചെയ്ത ഒരു പടമാണ്. The film is like very close to my heart. Atharva ഭയങ്കര ബ്രില്യൻ്റ് ആക്ടറാണ്, ഭയങ്കര ഡെഡിക്കേറ്റഡ് ആണ്, ഭയങ്കര ഫോക്കസ്ഡ് ആണ്. I am someone, ഞാൻ കൂടുതൽ ഫോക്കസ്ഡ് അല്ല, എനിക്ക് കുറേ നേരം അങ്ങനെ അറ്റൻഷൻ സ്പാൻ എൻ്റെ ഭയങ്കര കുറവാണ്. But I have seen Atharva, like director പറയുന്ന കാര്യങ്ങൾ കേൾക്കും, ലൈക്ക് സെറ്റിൽ ഓൺ ടൈം എത്തും, എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യും. And thank you so much for all the support. I think Divya incomplete ആയിരിക്കും വിത്തൗട്ട് അഥർവ ആനന്ദ്. ആൻഡ് നമ്മൾ പടത്തിനെ കുറിച്ച് പറയുമ്പോൾ movie is a collective thing. Like അതിൽ ഡയറക്ടർ, DOP അല്ലെങ്കിൽ ആക്ടേഴ്സ് മാത്രമല്ല, എഡിറ്റേഴ്സ്, അതിൽ അസിസ്റ്റന്റ് ഡയറക്ടേഴ്സ് ഉണ്ട്, ആർട്ട് ഡിപ്പാർട്ട്മെന്റ് ഉണ്ട്, പ്രൊഡക്ഷൻ്റെ ആൾക്കാരുണ്ട്. നമ്മളുടെ അടുത്ത് നമ്മൾ ടയേർഡായി നിൽക്കുമ്പോൾ നാരങ്ങ വെള്ളം അല്ലെങ്കിൽ ടീ കൊണ്ടുവന്ന് തരുന്ന അണ്ണന്മാരുണ്ട്. So I would like to thank each and every one. DNAയുടെ success is because of those people also. And audience വരെ ഞങ്ങളുടെ മൂവി നല്ലതാണെന്ന് എത്തിച്ചത് പ്രസ്സാണ്. So thank you so much for all the love and support. It actually means a lot, because ചെറിയ നമ്മൾ പടം, ബിഗ് ബഡ്ജറ്റ് മൂവീസ് ആണെങ്കിൽ അത് പെട്ടെന്ന് ഓഡിയൻസ് വരെ എത്തും. നമുക്കത് കൂടുതൽ എന്താ പറയുക, അതിന് ചെയ്യേണ്ടി ഒന്നും ആവശ്യം വരാറില്ല. പക്ഷെ ഇങ്ങനത്തെ പടങ്ങൾ നമ്മൾ എടുക്കുമ്പോൾ ആക്ച്വലി പ്രസ്സിൻ്റെ നമുക്ക് കുറേ സപ്പോർട്ട് കിട്ടിയാലാണ് അത് ഓഡിയൻസ് വരെ എത്തുന്നത്. So thank you so much. And കുളന്തുണ്ടായി നമ്മൾ മൂവിയിൽ ത്രൂ ഔട്ട് നമുക്ക് രണ്ട് മൂന്ന് കുട്ടി പാപ്പാസ് ഉണ്ടായി, ലൈക്ക് 48 ഡേയ്സ് അല്ലെങ്കിൽ 30 ഡേയ്സ് ഉണ്ടായ. സോ അവരുടെ പേരൻസിന് thank you പറയണം, because നമുക്കറിയാം ഭയങ്കര കഷ്ടമാണ് ഒരു കുട്ടീനെ എല്ലാവരുടെ കയ്യിൽ നമ്മൾ കൊടുക്കുമ്പോൾ അത് പാടാണ്. പക്ഷെ ആ പേരൻസിന് ഒരിക്കലും ഒരു പ്രശ്നം ഉണ്ടായില്ല, and they actually trusted us. കുട്ടീനെ ഞങ്ങളുടെ കയ്യിൽ തന്ന അവർക്കൊരു പ്രശ്നമില്ലായിരുന്നു. സോ thanks to അവരുടെ പേരൻസിന് ആൻഡ് എല്ലാ ആക്ടേഴ്സിനും ആൻഡ് the entire crew. ഞാൻ കുറേ സംസാരിക്കുന്നില്ല, because എനിക്കറിയാം കുറേ സംസാരിക്കുമ്പോൾ നിങ്ങൾക്കും ബോറടി തുടങ്ങും. സോ എൻ്റെ ഇനിയും വരുന്ന പടങ്ങളിൽ നിങ്ങളെല്ലാവരുടെയും സപ്പോർട്ടും അനുഗ്രഹവും ഞാൻ പ്രതീക്ഷിക്കുന്നു. Thank you so much.
வணக்கம்.
Press thanks giving and success meet டிஎன்ஏயோட படத்தை உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது இது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம். இந்த சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. So it feels great to be a part this. And முக்கியமாக சொல்லணும்னா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போனோம். இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல. இது இவங்களுக்காக எடுக்கிறோம், இது அவங்களுக்காக எடுக்கிறோம், அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம், ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செட்ஸ்க்கு போனோம். அண்ட் படம் முடியும் போது we were convinced that okay, எங்கேயோ we did a good job அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது. பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷ் ஷோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So we were all excited to see, சரி ப்ரெஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருந்தோம். அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸாக இருந்தேன். என்னடா ப்ரெஸ் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நோபடி is reacting, எல்லாருமே கொஞ்சம் குவைட்டாக இருக்காங்களே, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். பட் படம் முடிச்சு ஒரு I think ஒரு 2-3 செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க. I think that was one moment that ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மொமெண்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டையும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே, அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க. ஸோ முக்கியமாக வந்துட்டு I think that was the first என்ன சொல்றது ஸ்டெப் டு அஸ். ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தது. சரி ஓகே, நாங்கள் எடுத்த படம் ப்ரெஸ்ஸுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அண்ட் இப்போ எங்கே போனாலும் there's this new thing where new thing கிடையாது, இது எப்பவுமே இருந்தது தான். But word of mouth, word of mouth அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்றாங்க, where people start talking about the film and say that இது ஒரு நல்ல படம், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. பட் அது ஆரம்பிச்சது அந்த வெட்னஸ்டே தான். அந்த வெட்னஸ்டே ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தை உங்க படமா ஆக்குனது வந்துட்டு it gave us a big boost. And அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமாக இருக்கு அப்படின்ற உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி நம்புறேன். அண்ட் அதுக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்லிக்கிறது press and media. So thank you so much, thanks for always supporting our films. And நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். டு மேக் குட் சினிமா, நான் அடிக்கடி இதை சொல்கிறேன். வேர் ஒரு 2 இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. The way I look at cinema கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கே நான் வந்துட்டு I been telling myself. And அதோட மொதல் ஸ்டெப் வந்துட்டு dna படம். அண்ட் மேலும் மேலும் I think every film of mine வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணும்ன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புறேன். And this is just a beginning for many many great things to come. DNA படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் please come and watch it in theatres. It's a wonderful film and please support good film. So thank you so much for having us. Thanks lot.